வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய பண்ணையார் மகள் அத்தியாயம் 19. மோகனாம்பாள் சாவதானமாக விழித்து கொண்டு எழுந்து படுக்கையில் உட்கார்ந்தாள். விடிந்து வெகு நேரமாகிவிட்டது என்பதை அறிவித்த வண்ணம் காலை சூரியனின் பொற்கிரணங்கள் ஜன்னல் வழியே அவள் முகத்தின் மீது சுரீர் என்று வீசிக்கொண்டிருந்தன. தனக்கு முன் தெரிந்த நீண்ட கண்ணாடியில் உருவத்தை பார்த்து கொண்டாள். ஒரு காலத்தில் எலுமிச்சம் பழத்தை நிகர்த்த பொன்னிறமாக பிரகாசித்த அவளது மேனி முதுமையின் தளர்வினால் கருத்து சுருங்கி வாடிவிட்டிருந்தது. கண்களை சுற்றி பெரிதாக வட்டமிட்டிருந்த கருந்திரைகளும் கழுத்திலே மடிப்பிட்டு தொங்கிய சதை பிடிப்பும் அவளது போக வாழ்க்கையின் முத்திரைகளாக காணப்பட்டன. நீண்ட நேரம் தன் உருவத்தை ஊன்றி பார்த்து கொண்டிருக்க அவளுக்கே மிகவும் அருவருப்பாக இருந்தது. சோம்பல் முறித்துவிட்டு நீண்ட கொட்டாவி விட்டுக்கொண்டு படுக்கையில் நின்று அரை மனதாக எழுந்திருந்தாள். சுலோச்சனா என்று அதட்டி ஒரு குரல் கொடுத்து விட்டு தாறுமாறாக தொங்கிய கூந்தலை அள்ளி சீர்படுத்தி முடித்துக்கொண்டு வெளியே வந்தாள். உள்ளங்கையில் பற்பொடியை எடுத்து கொட்டி கொண்டு முற்றத்திற்கு வந்தவள் வழக்கம்போல் அங்கே தயாராக முகம் துடைக்க துண்டும் சோப்பு பெட்டியும் செம்பில் பல் துலக்க வெந்நீரும் இல்லாததை கவனித்து விட்டாள். உடனே, அடி சுலோச்சனா, உனக்கு காது செவிடா? எத்தனை வாட்டி கூப்பிடுகிறது என்று உரத்த குரலில் ஒரு அதட்டல் போட்டுவிட்டு கோபத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்தாள். கூடத்து அறையில் குளிருக்கு அடக்கமாக பெரிய கம்பளி துண்டை தலையில் சுற்றி முக்காடிட்டு கொண்டு உட்கார்ந்திருந்த வடிவேலு மனைவியின் அபய குரலை கேட்டு மெல்ல வெளியே வந்தான். சுலோச்சனா இன்னும் எழுந்திருக்கலை போலிருக்கிறதே, அதை கீழே காணவில்லை. நான் தான் வெந்நீர் அடுப்பை பற்ற வச்சேன். உனக்கு என்ன வேணும் என்று மிகவும் தாழ்வாக வினவினான். இன்னுமா தூங்குறாவா? இப்படி தின்னு விட்டு தூங்கி தூங்கி தான் என் குடும்பத்தையே தூங்க வச்சுட்டா. எனக்கு ஒரு இழவும் வேண்டாம், போய் அந்த கழுதையை எழுப்பிக்கிட்டு வாங்க, நல்ல பொண்ணு இவ என்று கோபத்துடன் கணவனுக்கு உத்தரவிட்டாள். முற்றத்து தொட்டியில் நிரம்பியிருந்த பச்சை தண்ணீரை வெறுப்புடன் செம்பில் முகர்ந்து அவசரமாக முகத்தை கழுவிக்கொண்டு அடுப்பங்கரைக்குள் சென்றாள். முதல் நாள் இரவு போஜனத்திற்கு பின் அங்கே போட்ட சாமான்கள் போட்டபடி மிகவும் அலங்கோலமாக கிடந்தன. தனக்குள் எழுந்த சினத்தை அடுப்பறையில் கிடந்த பாத்திரங்கள் மீது அவள் காட்டினாள். இடைஞ்சலாக இருந்த சாமான்களை காலால் உதைத்து அப்புறப்படுத்திவிட்டு மிகவும் சிரமத்துடன் தன் ஸ்தூல சரீரத்தை அடக்கி கொண்டு உட்கார்ந்தாள். காலை காப்பிக்காக அடுப்பை பற்ற வைத்துவிட்டு திரும்பி பார்த்தாள். மழையில் நனைந்த கோழி போல் குளிரால் விடவிடவென்று நடுங்கிக் கொண்டு வடிவேலு சமையலறைக்குள் மெல்ல தலையை நீட்டினான். சுலோச்சனாவை படுக்கை அறையில காணவில்லை, கீழே குளிக்கும் அறையிலும் காணவில்லை, பின்கட்டிலும் காணவில்லை என்று இழுத்தாற்போல் கூறிவிட்டு கிழவன் சந்தேகத்துடன் விழித்தான். என்ன என்று திடுக்கிட்டு கேட்ட மோகனாம்பாள் ஒரே துள்ளலில் மலை போல் இருந்த தன் சரீரத்தை தூக்கி கொண்டு எழுந்து நின்றாள். அதிர்ச்சி ஊட்டும் இந்த செய்தி அவளது நெஞ்சத்தையும் உடலையும் பதற செய்துவிட்டது. பயத்திலே முகம் வெளுத்துவிட்டது. ஆமாம், உண்மைதான். சுலோச்சனாவை வீடு முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், காணலை. காலை வேளையிலே இந்த பொண்ணு எங்கேதான் போயிருக்குமோ தெரியலை என்று மீண்டு விழுங்கினான் கிழவன். மோகனாம்பாள் அதற்கு மேல் அங்கே நிற்கவில்லை. விடுவிடுவென்று மாடிக்கு பாய்ந்து சென்று தன் அறையில் பக்கத்திலுள்ள சுலோச்சனாவின் படுக்கை அறைக்குள் போய் பார்த்தாள். அங்கே சாமான்கள் வைத்த நிலையில் அப்படியே இருந்தன. ஆனால் அவளது அருமை மகளை மட்டும் காணவில்லை. தோட்டம், கிணறு, பின்கெட்டு எல்லாவற்றையும் மூச்சு விடாது சென்று தேடி பார்த்துவிட்டு திகில் பிடிச்சவளாக உள்ளே வந்தாள். மனைவியுடன் கூடவே நிழல் போல் பின்னால் சென்று மீண்டும் ஒரு முறை மகளை தேடி அலைந்த வடிவேலு காலையிலே எழுந்தபோது வாசல் கதவு தாளிடாது திறந்து கிடப்பதை பார்த்தேன் என்று முணுமுணுத்தான். பார்த்துவிட்டு சும்மா கம்முன்னு போய் கம்பளியை சுற்றிக்கிட்டு படுத்துக்கிட்டியாக்கும். இதை இப்போ வந்து சொல்ல வந்துட்டியா? போதும், எரிகிற நெருப்பிலேயே எண்ணெயை ஊற்ற வேண்டாம் என்று கணவன் மீது எரிந்து விழுந்த மோகனாம்பாள் ஏமாற்றம் தாழ முடியாது வீட்டின் கூடத்து தரை மீது வந்து தொப்பென்று உட்கார்ந்து கொண்டாள். கண்ணுக்கு கண்ணாக ஆசையுடன் வளர்த்த சுலோச்சனா சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு ஓடிவிட்டாள் என்பதை அவளால் நம்பவே முடியவில்லை. இனி என்ன செய்வது என்ற யோசனையே தோன்றாது கூடத்து தரையில் படுத்து கொண்டு விட்டாள். வடிவேலு மனைவியின் உத்தரவை எதிர்பார்த்து கொண்டு சற்று நேரம் அங்கும் இங்கும் வளைய வந்தபடி வீட்டிற்குள் சுற்றி கொண்டிருந்தான். வெட்டி சாய்த்த மரம் போல் கிடந்த மோகனாம்பாளிடமிருந்து பேச்சு எதுவுமே வரவில்லை. கிழவனுக்கு நேரமாக பசி வயிற்றை கிண்டியது. சமையலறைக்குள் சென்று மெல்ல எட்டி பார்த்தான். மோகனாம்பாள் சிரமத்துடன் பற்ற வைத்திருந்த அடுப்பு எரிந்து சாம்பலிட்டு அவிந்து கிடந்தது. சப்தமிடாது மெல்ல புழக்கடை வழியே வெளியே தெருவுக்குள் வந்தான். அருகிலிருந்த காப்பி ஹோட்டலுக்குள் சென்று தன் கையில் இருந்த கொஞ்சம் சில்லறைக்கு சூடான ஒரு கோப்பி காஃபியும் 2 இட்லிகளும் வாங்கி தன் பசியை தணித்து கொண்டான். மோகனாம்பாள் எழுந்திருந்து தன்னை தேடப் போகிறாள் என்ற அச்சம் அவனது மனதை உலுக்கவே நீண்ட நேரம் அங்கே தங்கியிருக்க பயந்து அவசரமாக வந்த வழியே பூனை போல் நடந்து வீட்டிற்கு திரும்பிவிட்டான். தரை மீது குப்புறப்படுத்து கொண்டு தலைவிரி கோலமாக கிடந்த மனைவி அருகில் வந்து வாத்சல்யமாக, மோகனா, பச்சை தண்ணீர் கூட பல்லில் படாது பட்டினியாக கிடக்கிறாயே, நான் போய் ஹோட்டலிலிருந்து ஏதாச்சும் வாங்கி வரட்டுமா என்று வினயமாக கேட்டான். மோகனாம்பாள் அடியுண்ட வேங்கை போல் சீறிக்கொண்டு எழுந்தாள். உனக்கு எப்போவும் பாழும் வயிற்றை பற்றி தான் கவலை. அந்த பாவி பொண்ணு என் தலையிலே கல்லை தூக்கி போட்டுவிட்டு போயிருக்கிறதுங்கிறதை பற்றி உனக்கு ஏதாச்சும் அக்கறை இருக்கிறதா? உன்னை சொல்லி குத்தமில்லை. இந்த பாவி கடவுள் என்னை இப்படி படைச்சானே, அதை சொல்லணும் என்று ஆவேசம் பிடித்தவள் போல் கத்திவிட்டு தலையில் படீர் படீர் என்று அடித்துக்கொண்டு உருண்டு உருண்டு விழுந்தாள். வடிவிற்கு தன் மனைவியை தேற்றுவது எப்படி என்றே புரியவில்லை.
கையை பிசைந்து கொண்டு திரு திருவென்று விழித்தபடி கூடத்தில் நின்று கொண்டிருந்தான். வாயில் வந்ததையெல்லாம் கூறி பிதற்றியபடி மோகனாம்பாள் யாரோ இறந்து விட்டது போல் முகத்தில் அறைந்து கொண்டு வாய்விட்டு புலம்பி அழுது கொண்டிருந்தாள். இந்த நிலையில் அன்று பூராவும் அவள் ஓயமாட்டாள் போலிருக்கவே வடிவேலு திக்பிரமையுடன் மேலே என்ன செய்வது என்று யோசனை தோன்றாது கூரை முகட்டை பார்த்து கொண்டு நின்றான். இது சமயம் வாயிலில் கதவை யாரோ தட்டு சப்தம் கேட்டது. மோகனாம்பாள் திடுக்கிட்டு எழுந்து உட்கார்ந்து கொண்டாள். அவசரமாக புடவை தலைப்பால் கண்ணீரை துடைத்து கொண்டு வடிவேலுக்கு சைகை செய்து தன் அருகே அழைத்தாள். போய் யாருன்னு பார், எவனாவது கடன்காரன் வந்திருந்தால் இப்போ ஒன்றும் பார்க்க முடியாதுன்னு கண்டிப்பாக சொல்லி அனுப்பிவிடு. வேற யாராச்சும் வந்திருந்தால் சமயத்துக்கு தக்கபடி பதில் சொல்லி அனுப்பிவிடு, தெரிஞ்சுதா என்று உத்தரவிட்டுவிட்டு உள்ளே சென்றாள். முகத்தை கழுவிக்கொண்டு கூந்தலை வாரி சீர்படுத்தி கொண்டாள். கூடத்திலே கேட்ட பேச்சு குரல் அவளை திடுக்கிட வைத்துவிட்டது. விழுந்ததும் விடியாததுமாக, அதுவும் வீடு இருந்த அலங்கோல நிலையில் பண்ணை மேனேஜர் மகன் ரங்கதுரை அது சமயம் அங்கு வரக்கூடும் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. நிலைமையை எப்படி சமாளிப்பது என்று யோசனை தோன்றாத அவள் மெய் பதறி சோர்ந்து விட்டாள். சுலோச்சனாவை ஆசையுடன் கண்டுவிட்டு போக வந்திருக்கும் அவனிடம் என்ன சொல்வது என்றே அவளுக்கு தெரியவில்லை. உட்காருங்கள், ஏது ரொம்ப காலையிலே கிளம்பிட்டா போல இருக்கிறது, காப்பி பலகாரம் கொண்டு வரவா என்று கேட்டாள். என்று நிறைய உபசாரம் செய்து கொண்ட வடிவேலு நிலைமையை சமாளிக்க முயன்று கொண்டிருந்தான். புடவை தலைப்பை எடுத்து அடக்கமாக போர்த்தி கொண்டு 32 பற்களும் தெரிய நகைத்த வண்ணம் மோகனாம்பாள் முடிவாக துணிவுடன் உள்ளிருந்து வந்தாள். வாங்க வாங்க, ஏது இந்த காலையிலேயே வந்து விட்டாப்புல என்று அன்பு நிறைந்த குரலில் வரவேற்றுவிட்டு கை குவித்து ஒரு பெரிய நமஸ்காரம் செய்தாள். வடிவேலு கூடத்தில் இருந்த நாற்காலியை மேல் துண்டினால் தட்டி சரிப்படுத்தி சுவர் ஓரமாக இழுத்து போட்டான். உட்காருங்க, நிற்கிறீங்களே என்று உபசரித்தான். அலைகள் போல் சரிந்து நின்ற தன் கிராப்பு தலையை நாசுக்காக கோதிக்கொண்டு ரங்கதுரை சுற்றுமுற்றும் யாரையோ தேடுகிறவன் போல் பார்த்தான். விழுந்து இவ்வளவு நேரமாகியும் இன்னும் தூங்கி எழுந்த பாடியில்லை போலிருக்கிறது என்று பரிகாசமாக கேட்டுவிட்டு நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான். சட்டை பையில் சாவகாசமாக கையை விட்டு ஒரு பெரிய மணிப்பரிசை எடுத்தான். அதை திறந்து பச்சை நோட்டுகளாக ஒரு பெரும் கத்தையை அவன் அலட்சியமாக வெளியே இழுப்பதைக் கண்டு மோகனாம்பாளின் கண்கள் வியப்பினால் விரிந்தன. சுலோச்சனா தூங்கி கொண்டிருந்தால் போய் எழுப்பு தொந்தரவு செய்ய வேண்டாம். நான் அடுத்த வாரம் மறுபடியும் வருவேன். தற்சமயம் இந்த 3000 ரூபாயை வைத்து கொண்டு கல்யாணத்திற்கு வேண்டிய நகைகள், துணிமணிகள் முதலியவற்றை தயாரிக்க தொடங்குங்கள். மேற்கொண்டு ஆகும் செலவு தொகையை நான் பிறகு சரிபார்த்து கொடுத்து விடுகிறேன். அவசரமாக இங்கே ஒரு காரியத்தை கவனிக்க வந்தேன். 30 காஃபி பலகாரம் சாப்பிட நேரமில்லை, மன்னிக்கவும் என்று கூறிவிட்டு எழுந்தான். தன் முன் நீட்டிய பணக்கத்தியை பேராசையுடன் மோகனாம்பாள் அவசரமாக பெற்றுக்கொண்டாள். பத்திரமாக அதை இடுப்பில் சொருகிக் கொண்டு, ஒரு விஷயம், உங்கள் உத்தரவு இல்லாமல் ஒரு காரியம் செய்துவிட்டேன், மன்னிக்க வேணும் என்று ஆரம்பித்தாள். என்ன விஷயம் அது?
என்று ரங்கதுரை மிக்க ஆவலுடன் கேட்டான். ஒன்றுமில்லை, எங்கள் அத்தை ஊரிலிருந்து வந்திருந்தாங்க. சுலோச்சனா மீது அவங்களுக்கு ரொம்ப பற்றுதல். ஒரு 15 நாள் தன்னோடு வீட்டிலே வச்சுக்க குழந்தையை சீராட்டி அனுப்ப ஆசைப்பட்டாங்க. ஆதியிலே என் தாயார் தவறி போனப்ப என்னை எடுத்து வளர்த்தவங்க அவங்க தான். அதனாலே அவங்க பேச்சை தட்ட முடியலை. நேற்று சாயங்காலம் அவங்களோட சுலோச்சனாவை கூட்டி அனுப்பிச்சிருக்கேன். உங்கள் உத்தரவை கேட்கலாம்னு அதுக்கு நேரம் இல்லாத போயிடுச்சு என்று இழுத்தாற்போல் கூறிவிட்டு மிகவும் தயக்கமாக தரையை பார்த்து கொண்டு நின்றாள். ரங்கதுரை இதை கேட்டு வாய்விட்டு சிரித்தான். என்னவோ ஏதோ என்று நினைத்தேன், இவ்வளவுதானே, அதற்கென்ன? ஸ்லோ போய் அங்கே அத்தை அம்மாளுடன் 15 நாள் என்ன, ஒரு மாதம் வேண்டுமானாலும் தங்கிவிட்டு வரட்டும். உறவு முறையார் வீட்டுக்கு சென்று வருவதையெல்லாம் ஸ்லோ இப்போவோ முடித்து கொள்ளட்டும். பிறகு கல்யாணம் ஆனதும் அடிக்கடி அங்கெல்லாம் சென்று வர சாத்தியப்படாதல்லவா என்று கேலியாக கூறிவிட்டு மீண்டும் நகைத்தான். தான் எதிர்பார்த்ததற்கு மாறாக அவன் மிகவும் உற்சாகமாக இருப்பதைக் கண்டது மோகனாம்பாளுக்கு போன உயிர் மீண்டும் வந்தது. நெஞ்சில் துணிவு அதிகம் ஏற்பட்டது. அப்படி ஒரு மாதம் போய் தங்கியிருக்க நாங்கள் சம்மதிப்போமா? ஒரு சமயம் அடுத்த வாரத்திலேயே இவர் போய் கூட்டி வந்தாலும் வந்து விடுவார். வீட்டில் எல்லாம் சௌக்கியம்தானே என்று மிகவும் சகஜமாக விசாரித்தாள். எல்லாரும் சௌக்கியம்தான். உடம்பை நல்லா கவனிச்சிக்கும்படி நான் சொன்னதாக ஸ்லோவுக்கு கடிதம் போடுங்க. புதிய ஊர், அந்த தண்ணி சில சமயம் உடம்புக்கு ஒத்துக்காமல் போனாலும் போகலாம். அதனாலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லுங்க. சரி, நான் வரட்டுமா என்று கேட்ட வண்ணம் எழுந்து வாயிற்பக்கம் நடையை கட்டினான் ரங்கதுரை. மேனேஜர் மகனுக்கு தன் வளர்ப்பு மகள் மீது இருந்த அன்பை கண்டு மோகனாம்பாள் மனம் மெத்த கனிந்து விட்டது. வரவிருக்கும் ராஜபோகத்தை செல்வ சிறப்பையும் உதறிவிட்டு இந்த அசட்டு பெண் சொல்லாமல் கொள்ளாமல் எங்கே சென்றிருப்பாள் என எண்ணி தனக்குள் கலங்கினாள். ஆனால் தன் மன விசாரத்தை வெளிக்கு காட்டி கொள்ளாது ரங்கதுரையை வழி அனுப்பிவிட்டு கதவை நன்றாக தாளிட்டு கொண்டு உள்ளே வந்தாள். 15 நாள் எப்படியோ காலத்தை ஓட்டிவிடலாம். அதுக்கு அப்பாலே மேனேஜர் மகனுக்கு நாம் என்ன பதில் சொல்ல முடியும்? உண்மை தெரிஞ்சா நம்மை அவன் சும்மா வைப்பானா என்று கிளியுடன் வடிவேலு கேட்டான். அவனுக்கு எப்பொழுதுமே பெரிய இடமென்றால் மகத்தான பயம். 15 நாளும் நாம் சும்மா தின்றுவிட்டு வீட்டில் அடைந்து கிடக்கவா போகிறோம்? உனக்கு புத்தி கொஞ்சம் கூட இல்லையே. 4-5 நாளைக்குள்ளே அந்த கழுதையை தேடி பிடிச்சி எப்படி ஆகிலும் வீட்டுக்கு கொண்டு வந்துவிட வழி பார்க்க வேண்டாமா? அதுக்கு ஏதேனும் முயற்சி பண்ணி ஆகணும். போனால் போகிறதுன்னு விட்டு விடுகிற காரியமாயுது என்று பற்களை கடித்து கொண்டு கோபத்துடன் அதட்டினாள் மோகனாம்பாள். வடிவேலு தலையை சொரிந்து கொண்டான். மோகனா, எனக்கு ஒரு யோசனை தோணுது. நம்ம பொண்ணு காணாமல் போயிட்டதை பற்றி போலீஸில் எழுதி வச்சுட்டா ஒரு நொடி பொழுதிலேயே அவங்க கண்டுபிடிச்சி கொடுத்துட்டு போயிடுவாங்க. நமக்கு செலவு மிச்சம், வீண் அலைச்சலும் இல்லை என்றான்.
மோகனாம்பாள் முகவாயை தன் தோள்பட்டை மீது இடித்து கொண்டாள். போயும் போயும் உன் புத்தி போச்சுதே, போலீஸுக்கு தகவல் கொடுக்கிறதாம். யோசனையை பார், குழிக்கட்டியை எடுத்து தலையில் சொரிஞ்சுக்கிட்ட கதையாக தான் போய்விடும். விஷயம் மேனேஜர் மகன் காது கேட்டினா உன்னையும் என்னையும் அதுக்கு பிறகு உயிரோடு விட்டு வைப்பானா? வயசு ஆச்சுதே ஒழிய உனக்கு விவேகம் எதுவுமே இல்லை. போய் முதல்ல ஹோட்டலிலிருந்து சூடாக கொஞ்சம் பலகாரமும் காப்பியும் எடுத்துக்கிட்டு வா. பின்னாடி அந்த ஊர் சுற்றி பயல் துரைசாமியை போய் நான் கூப்பிட்டதாக கையோட கூட்டி வா. என்ன செய்யணுங்கிறது எனக்கு தெரியும், எல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன். நீ மட்டும் சொன்னதை செய் போதும் என்று கடுமையாக உத்தரவிட்டாள். இடுப்பில் சொருகியிருந்த சிறு சுருக்கு பையை எடுத்து அவிழ்த்து கொஞ்சம் சில்லறை எடுத்து அவனிடம் நீட்டினாள். வடிவேலு மனைவியின் உத்தரவை தலைமேல் தாங்கியவனாக சமையல் அறைக்குள் புகுந்து பெரிய வெள்ளி கூஜாவை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். அழுத களைப்பு தீர இட்லிகளை ஒன்றன் பின் ஒன்றாக பிட்டு வயிறு கொண்ட மட்டும் தின்றுவிட்டு அரை கூஜா காஃபியை ஆனந்தமாக குடித்துவிட்டு எழுந்திருந்தாள் மோகனா. இடுப்பில் சொருகி கொண்டிருந்த மேனேஜர் மகன் கொடுத்த பணத்தின் கனம் அவள் மனத்திலே குடிக்கொண்டிருந்த பயத்தை விரட்டி அடித்து விட்டது. எங்கே போயிருப்பாள் இந்த பெண்? எப்படியாவது கண்டுபிடித்து விட முடியும் என்ற துணிவு ஏற்படவே முற்றத்திற்குள் இறங்கி முகத்தை சோப்பு போட்டு நன்றாக கழுவிக்கொண்டாள். காலன அளவு குங்கும பொட்டொன்றை நெற்றி மீது தீட்டிக்கொண்டு பெட்டிக்குள் கிடந்த பழைய பட்டுச்சாலை ஒன்றை எடுத்து உடுத்தி கொண்டாள். வெற்றிலை பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு கூடத்திற்கு வந்து தயாராக உட்கார்ந்து கொண்டாள். காலை நீட்டியபடி வெற்றிலை பெட்டியை திறந்து பாக்கை அள்ளி வாயில் திணித்து கொண்டு வெற்றிலையையும் சுவைக்கத் தொடங்கினாள். வாயிற்கதவை திறந்து கொண்டு வடிவேலு மெல்ல பூனை போல் நுழைந்தான். பின்னால் செருப்பு சத்தம் பலமாக ஒலிக்க ஆத்தர் மனத்தை அள்ளி வீசிக்கொண்டு உல்லாச நடையுடன் துரைசாமி உள்ளே வந்தான். என்ன நீ காலை வேளையிலேயே நமக்கு வாரண்ட் வந்துடுச்சு? ஏதோ அவசர சங்கதி இல்லாட்டி அத்தான் இப்படி அலறி பிடிச்சிக்கிட்டு ஓடி வர மாட்டார் என்று நினைச்சேன். என் யூகம் சரிதானே என்று கேலியாகவும் குத்தலாகவும் வினவிக்கொண்டு மிகவும் உரிமையுடன் அருகில் வந்து பாய் மீது உட்கார்ந்து கொண்டான். வெற்றிலை பெட்டியை அவன் அருகில் தள்ளி வைத்துவிட்டு காலை மடக்கி கொண்டு மோகனாம்பாள் நிமிர்ந்து உட்கார்ந்தாள். வடிவேலு இப்படியும் அப்படியும் பார்த்துவிட்டு மிகவும் பயந்தவனாக பாயின் ஒரு ஓரத்தில் மெல்ல உட்கார்ந்து கொண்டான். வா தம்பி வா, உனக்கு வாய் ஜாஸ்தியாக போச்சு, உன்னை சொல்லி குத்தமில்லை, வாலிபத்திமர் அப்படி உன்னை பேச வைக்கிறது என்று கூறிவிட்டு மெல்ல நகைத்த மோகனாம்பாள், வெற்றிலை போட்டுக்கோ, ஏன் சும்மா என்னை பார்த்து முழிக்கிற என்று உரிமையுடன் அதட்டினாள். வெற்றிலை அள்ளி தாராளமாக வைத்து கொண்ட துரைசாமி மிகவும் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டான். என்ன நீ விஷயத்தை ஆரம்பிக்கலாம், எங்கே ஸ்லோ, அதை கண்ணிலே காணோம் என்று குசலம் விசாரித்தான்.
மோகனாம்பாள் அதற்கு மேல் பொழுதை வீண் செய்ய விரும்பவில்லை. சுலோச்சனா பற்றி பேசத்தான் உன்னை கையோடு கூப்பிட்டு அனுப்பினேன் தம்பி. நேற்று ராத்திரி கொஞ்சம் நான் கோபமாக ஸ்லோ கிட்டே பேசிவிட்டேன். அந்த பொண்ணுக்கு ரோஷம் தாங்கலை. காலை விடிஞ்சு பார்த்தா வீட்டிலே காணோம். மனசு உடஞ்சி போய் அது எங்கேயாவது ஆற்றுல குளத்திலே விழுந்து விட்டா என்று கூறி முடிக்காது புழு புழுவென்று கண்ணீரை உகுத்தி விட்டு திணறினாள். போங்க அண்ணி, நீங்கள் ஒன்று இந்த காலத்து பெண்களை நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஆற்றுல குளத்திலே அவங்க ஏன் போய் விழுகிறாங்க? அண்ணி, வெளிப்படையாக கேட்கிறேன்னு கோசிக்காதீங்க. ஸ்லோவுக்கு மேனேஜர் மகன் தவிர வேறு யார் மேலாச்சும் என்று கேட்டு நிறுத்தினான். மோகனாம்பாள் கண்ணீரை துடைத்து கொண்டாள். துணிவாக துரைசாமி கேட்ட கேள்வி அவளுக்கு அச்சத்தையோ அருவருப்பையோ கொடுக்கவில்லை. மேனேஜர் மகன் பரிச்சயமாக முன் ஸ்லோவுக்கு ஒரு வாலிப பையன் மீது கொஞ்சம் நாட்டம் இருந்தது உண்மைதான். ஏன் பொய் சொல்லணும்? அவனை தான் கட்டிப்பேன்னு ஒரே பிடியாக கூட அப்போ இருந்தாள். அது சமயம் பட சம்பந்தமாக நாங்கள் ரொம்ப மும்முரமாக இருந்ததால் நான் பிடி கொடுத்து பேசலை. பட்டணத்தை விட்டு வந்ததும் ஸ்லோ அவனை பற்றி நாலாவட்டத்திலே மறந்துவிட்டாள். பகவான் அறிய சொல்கிறேன் தம்பி, மேனேஜர் மகனை தவிர அவர் தற்சமயம் வேற யாரையும் கனவிலே கூட நினைச்சது இல்லை என்றாள் படபடப்புடன். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறீங்க, உங்களுக்கு உலக விவகாரம் அதிகம் தெரியாத நீ. மேலே தெரு சிங்காரத்தின் பெண் அபரஞ்சியை தெரியுமோ? அவங்க அம்மா இப்படி தான் நம்பிக்கொண்டிருந்தாங்க. அதை கட்டிக்கொள்ள ஒரு பணக்கார பையன் ஒற்றை காலில் தபசு செய்து கொண்டிருந்தான். அதுவும் அவள் மேலே உசுராயிருப்பது போல் நடிச்சுக்கிட்டு இருந்தது. கல்யாணத்துக்கு தேதி வச்ச சமயம் பார்த்து அது சொல்லாமல் கொல்லாமல் கம்பி நீட்டி விட்டது என்றான். பின்னாலே என்ன நடந்தது என்று திகிலுடன் மோகனாம்பாள் கேட்டதும், சிங்காரம் ஓடி வந்து என் காலிலே விழுந்தான். 2000 வரை பணம் தண்ணியாக செலவாச்சு. ஆனாலும் காதும் காதும் வைச்சா போல 3 நாளில் பொண்ணை தேடி பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து கல்யாணத்தை நடத்தி விட்டோம். இப்போ அது 4-5 பிள்ளை குட்டிகளோடு நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கு என்றான் அலட்சியமாக. கடவுள் அறிய சொல்கிறேன், எங்கள் சுலோச்சனா அப்படியெல்லாம் தப்பாக போகிற பெண்ணல்ல. நான் கோவிச்சது தாங்காது வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு. அக்கம் பக்கத்தார் காதிலே விழுந்து அவங்க உன்னை பத்தாக்கி வம்பு பேசுகிறதுக்கு முந்தி அதை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டி வந்து விடணும். இது விஷயமா உன் உதவி தேவை. இதை பற்றி போலீஸ் வரை போக எனக்கு பிரியமில்லை. அவளுடைய சிநேகிதிகள் வீடு மற்ற இடங்களை எல்லாம் பற்றி விவரமாக உனக்கு தகவல் கொடுக்கிறேன். 4-5 நாளில் எப்படியோ பெண் நம்ம வீடு வந்து சேர்ந்து விடணும் என்றாள். கருமியிலும் கருமியான மோகனாம்பாள் தன் வசம் பலமாக சிக்கி கொண்டிருக்கிறாள் என்பதை உணர்ந்த துரைசாமி தொண்டையை கனைத்து கொண்டு எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்தான். அண்ணி, நீங்கள் பாட்டிலே சுலபமாக சொல்லிவிட்டீங்க. ஆனால் அது சும்மா சட்டுன்னு ஆகிவிடுகிற காரியமா? ஹோட்டல்கள், ரயில் வண்டிகள், அக்கம் பக்கத்து ஊர்கள் அனைத்திலும் சல்லடை போட்டு சலித்தாக வேண்டும். ஒருத்தன் செய்யக்கூடிய வேலையில்லை. 10 ஆட்களை வைத்து கண்குத்தி பாம்பு போல கவனிக்க ஏற்பாடு செய்யணும். அதுக்கெல்லாம் வெள்ளையப்பனை தாராளமாக வெளியே எடுத்து வைக்கணும். சுமார் 2000 இல்லாமல் காரியம் நடக்காது என்றான். மோகனாம்பாள் இதை கேட்டு திடுக்கிட்டு போனாள். அத்தனை பணத்திற்கு நான் எங்கே அப்பா போவேன்? அவ்வளவு இருந்தால் நான் ஏன் இந்த ஊரில் திண்டாடி கொண்டு காலட்சேபம் செய்ய வேணும்? ஏதோ கூட குறைய வச்சுக்கொண்டு காரியத்தை முடிச்சுப்பார் என்று பேரம் பேசினாள். நான் வேண்டுமானால் அண்ணி என்ற உறவுக்காக எல்லாம் இனாமாக செய்து முடிப்பேன். மற்றவங்க அப்படி செய்வாங்களா? ஒரு 1000 இல்லாத ஒன்றுமே நடக்காது. வீண் பேச்சு என்னத்துக்கு? பணம் செலவழிக்க மனம் இல்லாட்டி விட்டு விடுங்க. பேசாமல் போலீஸுக்கு தகவல் கொடுத்து விட்டு நிம்மதியாக இருங்க. தானே பெண் உங்கள் வீட்டை தேடிக்கிட்டு வந்து நிற்பா என்றான். அது தெரியாமல் இல்லை. இந்த விஷயம் ஊராருக்கெல்லாம் தெரிய வேண்டாம் என்பதற்காகத்தானே உன்னை கூட்டி வந்தேன் என்று வடிவேலு குறுக்கிட்டான். மோகனாம்பலுக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. தம்பி, ரொம்ப ஓங்கி ஓங்கி பேசாதே. என்னால் இது விஷயமாக ஒரு 500 ரூபாய் தான் செலவழிக்க முடியும். அதுக்கு சம்மதம்னா ஒப்புக்கொள், இல்லாட்டி நடைய கட்டு. தலைக்கு மேலே வெள்ளம் ஓடும்போது சான் போனால் என்ன, முழம் போனால் என்ன என்ற கோபத்துடன் கூறிவிட்டு எழுந்திருந்தாள். துரைசாமிக்கு காலை வேளையில் கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை வீணே நழுவிவிட மனமில்லை. உட்காருங்க அண்ணே, உங்களுக்கு இத்தனை பதட்டம் ஏன்? சரி, நீங்கள் சொல்கிறபடியே இருக்கட்டும். பணத்தை இன்றே கையில் கொடுத்து விட்டால் காரியத்தை விடுவிடுவென்று 2 நாளில் முடித்து கொடுக்கிறேன். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றான். தம்பி, முழு தொகையையும் முன்னாடியே கொடுக்க முடியுமா தம்பி? மேலும் என் கையில் தற்சமயம் அத்தனை பணமும் கிடையாது. நான் உள்ளே போய் பார்க்கிறேன், கிடைச்சதை கொடுக்கிறேன். நீ வேலையை ஆரம்பி. ஸ்லோ வந்து இங்கே சேர்ந்ததும் மீதி பணத்தை எண்ணி உன் கையிலே நான் கொடுத்து விடுவேன். சத்தியம், நீ என்னை நம்பலாம் என்றாள். அதற்கு மேல் துரைசாமி பதில் பேசாதிருக்கவே உள்ளே சென்று சில நிமிஷங்கள் பொறுத்து வந்தாள். சில்லறை நோட்டுமாக 50 ரூபாய் எடுத்து வந்து அவன் முன்னிலையில் வைத்தாள். இந்தா, இதை வச்சுக்கொள், இதை வச்சுக்கொள். வீணாக நேரத்தை போக்காம சட்டு புட்டுடு கவனி. ஸ்லோவை இன்னும் சித்த நேரத்தில் கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாலும் சரி, நான் சொன்ன வாக்கை தவற மாட்டேன் என்றாள். அதற்கு மேல் அவளிடம் பேரம் பேசி பயன் இல்லை என்பதை கண்ட துரைசாமி பேசாது அந்த தொகையை எடுத்து தன் சட்டை பையில் அடைத்து கொண்டான். அண்ணி, ஸ்லோவுடைய போட்டோ ஒன்று இருந்தால் கொடுங்க, எங்கள் ஆட்களுக்கு காட்ட உபயோகமாக இருக்கும் என்றான். மாடி அறையில் மாட்டியிருந்த புகைப்படம் ஒன்றை தேடி எடுத்து கொண்டு வந்து மோகனாம்பாள் கொடுத்தாள். கொஞ்ச நேரம் ஊர்க்கதைகளை பேசிவிட்டு துப்புரியும் துரைசாமி மோகனாம்பாளிடம் காலை வேளையில் கவர்ந்து கொண்ட பணத்தை பற்றி திருப்தி அடைந்தவனாக வெளியேறினான். மோகனாம்பாள் இப்படி மனதை அலட்டி கொண்டு மகளை கண்டுபிடிக்க பல முயற்சிகள் செய்து கொண்டிருந்த அதே சமயம் நகரத்தினின்று கிழக்கே சென்று கொண்டிருந்த ராஜபாட்டையில் ஒரு மோட்டார் வண்டி கனவேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அதனுடைய பின் ஆசனத்திலே அமர்ந்திருந்த இரண்டு ஆண்களுக்கு நடுவிலே சுலோச்சனா உட்கார்ந்திருந்தாள். கட்டுமஸ்தான தேகமும் நீண்ட மீசையும் கொண்ட வாட்டு சாட்டமாக இடது பக்கத்திலே உட்கார்ந்திருந்த மனிதனை நேருக்கு நேர் பார்க்க அவளுக்கு அச்சமாக இருந்தது. வலது பக்கத்திலே உட்கார்ந்திருந்தவனோ தாடிய மீசையும் தலையிலே பெரிய முண்டாசுமாக வட தேசத்திலிருந்து வந்த ஒரு முரடன் போல் காட்சியளித்தான். அவனை கடைக்கண்ணால் பார்க்கவும் அவளுக்கு பயமாக இருந்தது. வண்டி சென்ற திக்கும் திசையும் அவளுக்கு புரியவில்லை. முன் ஏற்பாட்டின்படி அவள் முதல் நாள் இரவு தன் தாயார் படிக்க சென்றதும் சந்தடியின்றி கீழே இறங்கி சென்று வாயிற்கதவை திறந்து கொண்டு வந்து தூண் மறைவில் இருட்டில் நின்றாள். செல்லு வைத்தது போல் அவளுக்காக எதிர்பார்த்த வண்ணம் ஒரு குதிரை வண்டி வந்து வாயிலில் நின்றது. இருட்டிலே மறைந்து கொண்டு மிகவும் பயத்துடன் அதில் ஏறி கொண்டாள். சந்தும் பொந்துமாக சென்ற வண்டி சில நிமிஷங்களில் ஒரு வீட்டிற்கு முன் வந்து நின்றது. அங்கே தயாராக ஒரு மோட்டார் வண்டி காத்து கொண்டு இருந்தது. குதிரை வண்டியிலிருந்து அவள் மோட்டார் வண்டிக்கு மாற்றப்பட்டாள். இருட்டில் வண்டி ஓட்டிய மனிதனையோ தன்னுடன் கூட வந்த இருவரையுமோ அவள் அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. விடிந்து வெளிச்சம் பரவ தொடங்கியது போதுதான் தன்னுடைய இரு பக்கத்திலும் உட்கார்ந்திருந்த அவர்கள் இருவரையும் முதல் முதலாக நன்றாக பார்க்க நேரிட்டது. கடுமையான முகமும் வலுவும் உடலுமாக தென்பட்ட அந்த இருவரையும் கண்டு பயத்திலே அவள் நெஞ்சு உலர்ந்து விட்டது. முன்பின் தெரியாத முரடர்கள் வசம் அகப்பட்டு கொண்டு விட்டோமே, எங்கேயாவது கண்காணாத இடத்தில் அழைத்து கொண்டு போய் கழுத்தை திருகி புதைத்து விட்டால் என்ன செய்வது என்ற பயத்திலேயே வியர்த்து விறுவிறுத்து போய் உணர்ச்சியற்று மரக்கட்டை போல் செயலற்று அமர்ந்திருந்தாள். மோட்டார் வண்டி புழுதியை எழுப்பிக் கொண்டு வெகு வேகமாக போய் முடிவில் ஒரு ஊருக்குள் பிரவேசித்தது. எங்கே இருக்கிறோம் என்று சுலோச்சனா கண்களை ஓட்டி ஆராய்ந்தறியும் முன் கார் ஒரு பெரும் குலுக்கலுடன் மரங்கள் அடர்ந்த ஒரு தோப்பிற்குள் பாய்ந்தோடி ஒரு சிறு வீட்டிற்கு முன் போய் நின்றது. இறங்கு என்று அதட்டியபடி மீசைக்காரன் காரின் கதவை திறந்து விட்டான். சீக்கிரம் என்று அதட்டினான் முண்டாசு ஆசாமி. சுலோச்சனாவின் இருதயம் படபடவென்று அடித்து கொண்டது. கால்கள் தரையில் பாவ மறுத்தன. கொலைகளத்திற்கு செல்லும் கைதி போல் தன் நினைவின்றி வண்டியில் நின்று இறங்கி உள்ளே சென்றாள். அடடா, காண்பது கனவுதானோ என்று பரிகாசமாய் பகர்ந்த வண்ணம் ரங்கதுரை உல்லாசமாக சிரித்து கொண்டு தன் இரு கரங்களையும் நீட்டி அவளை வரவேற்றான். அத்தான் என்று கிரீச்சிட்டு கூவிக்கொண்டு சுலோச்சனா மயக்கமாக அவன் மீதே விழுந்து விட்டாள். வீட்டை விட்டு புறப்பட்டதிலிருந்து ஏற்பட்ட திகிலை அவளால் தாள முடியவில்லை. பச்சை தண்ணீரை தெளித்து மெல்ல விசிறி அவள் களைப்பை போக்கினான் ரங்கதுரை. கண் விழித்து கொண்ட சுலோச்சனா, அத்தான், எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. அம்மாவை ஏமாற்றி விட்டு வந்தது பற்றி மனசு ரொம்ப கஷ்டப்படுகிறது என்று கூறிவிட்டு விக்கினாள். பயப்படாத ஸ்லோ, என் பேச்சின்படி நீ நடந்து கொள்வதானால் விரைவில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்று சுகமாக வாழப்போகிறாய். இப்போது உன் வீட்டை விட்டு என் பொருட்டு ஓடி வந்தது பெரிதல்ல. நான் மேலே சொல்ல போகும் இரண்டொரு காரியங்களில் எனக்கு கை கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என கூறிவிட்டு கொஞ்சினான். அத்தான், உங்களுக்காக என் உயிரையே வேண்டுமானாலும் கொடுக்க தயாராக இருக்கிறேன். என் வார்த்தையை நம்புங்கள் என்றாள். தனக்கு கொஞ்ச நாட்களில் வரப்போகும் ஆபத்துகளை கொஞ்சமும் அறிந்து கொள்ளாத அந்த பேதை பெண்.